மற்றும் அழகர்சாமி மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட என்னுடன் கட்சியை சார்ந்த பல நிர்வாகிகள் வருகை தந்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், அவருக்கு இன்னைக்கு எண்பத்தி எண்பத்தாறு வயசு. அவர்கள் அடிப்படையில் ஒரு விவசாயி. தமிழ்நாட்டில் எங்கே விவசாய நிலத்தை அரசாங்கம் அழிக்க நினைத்தாலே அங்கே முதல் நிறுத்துவோர் எங்களுடைய மருத்துவர் ஐயா. நாங்கள் தான் நிற்போங்க. கடந்த காலத்துல பல போராட்டங்கள் வாயிலாக விவசாய நிலத்தை அழிக்கின்ற திட்டங்களை பல திட்டங்களை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். பல திட்டங்களை நிறுத்திருக்கிறோம். அந்த அனுபவம் தான் எங்களுக்கு இருக்கிறது. காரணம், எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஹலோ ஹலோ என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு என்னுடைய கடவுள் யாருன்னா விவசாயிகள். என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். எனக்கு சோறு போடுற கடவுள் யாரு? விவசாயி. என்னுடைய கடமை என்ன? தமிழ்நாட்டில் விவசாய நிலத்தை பாதுகாக்கணும். அழிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது அரசாங்கத்துக்கு உரிமை இல்லை, மனுஷனுக்கு உரிமை கிடையாது. இந்த மண்ணு நம் முன்னோர்கள் காலகால காலமா சோறு போட்ட மண்ணு. இந்த மண்ணு நம் சந்ததியினர்கள் காலகாலமா சோறு போடுற மண்ணு. இடையில அழிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமையும் கிடையாது. இந்த மண்ணில் நம்ம சோறு மட்டும் இல்ல, நம்ம அடையாளம் இருக்கு. இந்த மண்ணில நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணு, அவர்கள் இருந்த மண்ணு, நம்ம அடையாளங்கள், கோவில், சின்னம், கல்லறை, இல்லை எல்லாமே சுடுகாடு எல்லாம் இங்கதான் இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம எங்க போறது? திடீர்னு நாங்க டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைப்போம், நீங்க கிளம்புங்க. எங்கேயா போவோம்? எங்க அடையாளத்துக்கு எங்க போக போறோம்? நீங்க போக போறது இல்ல, அதுல நான் உறுதிப்படுத்திக்கிறேன். நான் விட மாட்டேன், உங்களை போக விட மாட்டேன். நான் அது நான் கேரண்டி. சும்மா நான் கேரண்டி கொடுக்க மாட்டேன். ஏன்னா எங்களுக்கு அனுபவம் இருக்கு. இதே தான் தூத்துக்குடியில இருபது வருஷத்துக்கு முன்பு அங்கே இதே அரசு தான் டைட்டேனியம், டாடா டைட்டேனியம் கம்பெனி அமைப்போம்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ஏக்கரை அங்கே கையகப்படுத்தினாங்க. எவ்வளவு? பத்தாயிரம் ஏக்கர். எங்க ஐயா அப்போ திண்டிவனத்துல இருந்து நேரா கிளம்பினாரு. அங்க போய் உட்கார்ந்தாரு, போராடினாரு. அங்கேயே தங்கி போராட்டம் பண்ணதுக்கு பிறகு அரசாங்கம் அந்த திட்டத்தை நாங்க தொடங்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கு கூட ஐயா வந்து இல்ல கையெழுத்து போடுன்னு சொன்னார். ஏன்னா இவன் நம்ப முடியாது. நீங்க ஒரு சொல்லுவாங்க, ஒண்ணு சொல்லுவாங்க, அப்புறம் செய்யறது வேற. கேட்டா எனக்கு தெரியாது, அவங்க பண்ணிட்டாங்க. எனக்கு தெரியும், உங்களை பத்தி எனக்கு தெரியும், இருபத்தஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் இவங்களை. அதனால இவங்களை நம்புறது சும்மா நாங்க சொல்றோம், சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாலாம் வேஸ்ட் ஆகும். எனக்கு தீர்மானம் வேண்டாம், நான் கடைசியா சொல்றேன் என்ன அதுக்கு முடிவு நான் சொல்றேன். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் அதே போன்ற இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன்.
காவிரி டெல்டா பகுதி தெரியல, காவிரி டெல்டா பகுதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அங்க திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர்லாம் போதும். அது காலகாலமா சோறு போடுது நமக்கு, முப்போகம் விளையுது அந்த மண். அதை அழிக்கணும். Hydro carbon, methane, cetane, shale gas, அந்த கச்சா எண்ணெய் இருக்குல்ல, பெட்ரோல் டீசல் தயார் கச்சா எண்ணெய், ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் போரை போட்டு அதுல இருந்து கச்சா எண்ணெய் எடுத்தா அந்த மண் என்ன ஆகுது? அது காலகாலமா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு இப்ப நாம என்ன பண்ணிட்டோம், எத்தனையோ போராட்டங்கள் பண்ணி பார்த்தோம். சரி, அந்த போராட்டம் பண்ணோம். அந்த போராட்டம் அது ஒரு மாசம் ரெண்டு மாசம், அப்புறம் அரசாங்கம் அந்த கிணறை நிறுத்திட்டாங்க. நெடுவாசல், கதிராமங்கலம், அது மாதிரி எல்லாம். அதே போன்று அதுக்கப்புறம் ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் நாற்பத்தஞ்சு கிராமத்தை சார்ந்த ஒரு திட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டாங்க இதே திமுக அரசு தான். அப்போ என்ன பண்ணோம், கொள்ளிட ஆத்துல வடகரையில இருபத்தஞ்சு கிராமம், தென்கரையில இருபத்தி இருபது கிராமம். அப்படி இந்த நாற்பத்தஞ்சு கிராமமும் எப்படியாவது பாதுகாக்கணும்னு சொல்லி தெரு தெருவா நான் போனேன், வீடு வீடா போனேன், ஊர் ஊரா நான் போய் மக்களை திரட்டினேன், துண்டு பிரசுரம் கொடுத்தேன். கொடுத்து மக்களுக்கு அப்ப தெரியல, நான் போய் பார்த்தது அப்புறம் தான் ஏன் உங்களுக்கு அனுப்ப போறாங்க, குடிச்சிட்டு போறாங்க, இடமே இதுக்கு போறது இல்லைன்னா அப்பதான் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. உடனே எல்லாம் ஒன்னா வந்தாங்க. பெரிய போராட்டம் நடத்தணும், தொடர் போராட்டம் நடத்தணும். அப்புறம் அரசாங்கம் என்ன பண்ணாங்க, இல்ல இந்த திட்டத்தை நாங்க நடத்த மாட்டோம்னு சும்மா வாய் வழியா சொன்னாங்க. அப்பயும் நான் விட்டு கொடுத்தேன். அதன் பிறகு நான் தொடர்ச்சியா போராட்டம் நடத்திய பிறகுதான், அதன் பிறகுதான் எழுத்து மூலியமா எழுதி கொடுத்தாங்க, இந்த திட்டத்தை நடத்த மாட்டோம், கைவிடப்படும், இந்த திட்டம் கைவிடப்படும் எழுத்து மூலியமா கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் வரல. அந்த இது ஒரு பக்கம், காவிரி டெல்டா ஒரு பக்கம், ஒட்டுமொத்தமா காவிரி டெல்டா ஏழு மாவட்டத்து பிரச்சனை, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு திட்டமிட்டேன். யோசிச்சு பார்த்தா சரி, இப்ப நம்ம பறவைகள் சரணாலயம் இருக்கு. பறவைகள் சரணாலயம் மத்திய அரசு சட்டத்தால் பாதுகாக்கப்பட்டது. வனத்துறை இருக்கு, ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கு, அங்க உள்ள யாரும் போக முடியாது, அனுமதி இல்லாம போக முடியாது. இப்படி பல பகுதிகள்லாம் இருக்கு. அப்படி காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு முதல் முதல் சொன்னவன் இந்த அன்புமணி ராமதாஸ் தான் முதல் சொன்னான். சொன்னது மட்டும் கிடையாது, ஊர் ஊரா தெரு தெருவா அங்க இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் டெல்டால ஏழு மாவட்டத்துக்கு போனேன். விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், மாநாடு நடத்தணும், போராட்டம் நடத்தணும், நாடாளுமன்றத்தில் பேசினேன். எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதல்வர், அவரை பலமுறை சந்திச்சேன். நீங்க விவசாயி, உங்களுக்கு விவசாய கஷ்டம் புரியும், இந்த டெல்டாவை பாதுகாக்கணும்னா ஒரு மண்டலம் சட்டம் சட்டமன்றத்தில் கொண்டு வாங்க சொன்னேன். பல முறை சொல்லிக்கிட்டு பைனலா அதுக்கு சட்டம் கொண்டு வந்தார். இன்னைக்கு காவிரி டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சட்டமன்றத்தில் சட்டம் இருக்கிறது. அங்க எவனும் போய் ஒரு போர் போட முடியாது.
எதுவும் எடுக்க முடியாது. கச்சா எண்ணெயோ எதுவும் எடுக்க முடியாது. அந்த அழிக்க முடியாத மண்ணை காலகாலமா நம்ம சந்ததியர்கள் அந்த மண்ணில் சாப்பிட போறாங்க. அதே போன்றுதான் இந்த பகுதியில இங்க இருக்கின்ற நம்ம வெள்ளாளப்பட்டியில இருந்து, அரிட்டாப்பட்டியில இருந்து, நாயக்கர்பட்டியில இருந்து இங்க இருக்கிற கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் பாரம்பரிய மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என சட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வரணும். இதுதான் இதுக்கு தீர்வு. இவங்க நாங்க தீர்மானம் போட்டோம், அதெல்லாம் ஒன்றும் ஆக போறது கிடையாது. சட்டம் கொண்டு வாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், நானும் மத்திய அமைச்சரா ஐந்தாண்டு காலம் நான் பணியாற்றினேன். என்ன எப்படி எப்படி அவங்க செயல்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். எம்பியா நான் கிட்டத்தட்ட இப்ப பதினஞ்சு பதினாறு வருஷமா எம்பியா இருக்கிறேன் நான். எப்படி இவங்க மாநில செயல்படுவாங்க, மத்திய அரசு செயல்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால இது ஒரு வரலாறு, நான் அதுக்கு உள்ள போக தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அப்ப ஜியாலஜிக்கல் மைன்ஸ் ஆஃப் இந்தியா மத்திய அரசு நிறுவனம் இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கிறது அது அப்படின்னு சொல்லி தகவல் மாநில தமிழ்நாடு அரசு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் மாசம் கொடுத்தாங்க. இருபத்தி ஒண்ணுல கொடுத்தாங்க, செப்டம்பர் மாசத்துல கொடுத்தாங்க. அதன் பிறகு இவ்வளவு காலமா அமைதியா இருந்த அரசு, அதன் பிறகு மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணாங்க, இந்தியாவுல ஏதாவது ஒரு சுரங்கம் தொடங்கணும்னா அதுக்கு ஏலம் விடுவது மத்திய அரசு கடமை தான், மாநில அரசு ஏலம் விட முடியாதுன்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை எதிர்த்து தான் தமிழ்நாடு அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. தவிர இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் தான் கடிதம் எழுதல. சட்டத்தை எதிர்த்து ஏன் எங்களுக்கு அதிகாரம் வேணும்னு எழுதி அப்படிதான் எழுதியிருக்கிறார் அமைச்சர் இங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்க, டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம், போன வருஷம் டிசம்பர் மாதத்துல மத்திய அரசுல இருந்து தமிழ்நாடு தலைமை செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் வந்து இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கு, அதை பத்தி எங்களுக்கு தகவல் வேணும். அத்தனை தகவலும் தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப கூட தமிழ்நாடு அரசுல இது வேண்டாம்னு சொல்லல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம், இந்த ஆண்டு ஜனவரி மாதம் தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கிற டாமின் நிறுவனத்துக்கிட்ட இருக்கிற நூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் நிலத்தை, அது கிரானைட்டுக்காக வச்சிருக்கிறாங்க அந்த நிலத்தை, அதை என்ன பண்ணிட்டாங்க, டாமின் நிறுவனம் தமிழ்நாடு அரசுக்கு எழுதி கொடுக்குறாங்க. இதுல எவ்வளவு பெரிய சூழ்ச்சி பாருங்க. எதுக்கு டாமின் நிறுவனம் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசுக்கு எழுதி கொடுக்கணும், அது வச்சுட்டு போகணும் தானே. ஏன்னா நாளைக்கு சுரங்கம் தொடங்கினாங்கன்னா இந்த நூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் மட்டும் தனியா நிற்கும், அதுல பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தமிழ்காரன் தமிழ்நாடு அரசுக்கு மறுபடியும் அவன் நிலத்தை திருப்பி கொடுக்குறான். அவசியமே கிடையாது.
அப்ப இது பெரிய சூழ்ச்சி பண்ணிருக்கிறாங்க. இந்த ஏன் தெரியுமா இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யார் தெரியுமா எல்லாம் எடுத்திருக்காங்க? தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் கம்பெனிக்காரன் தெரியலமா? அந்த நாசம் பண்ணாங்களே அந்த ஸ்டெர்லைட், அந்த மண்ணை மக்களை மண்ணையும் அந்த கம்பெனிக்காரன் தான் ஏலம் எடுத்திருக்காங்க. வேதாந்தா நிறுவனம், ஸ்டெர்லைட், இந்துஸ்தான் ஜிங்க் மூணுமே ஒரே கம்பெனி தான். ஸ்டெர்லைட் கம்பெனிக்காரங்க எல்லாம் பேசிட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. அதன் பிறகு இவ்வளவு தகவல் மூணு மீட்டிங் மத்திய அரசு நடத்தினாங்க. எதுக்கு? இந்த பகுதியில டங்ஸ்டன் சுரங்கம் வரணும்னு. அந்த மூணு மீட்டிங்லயும் தமிழ்நாடு சார்ந்த அதிகாரிகள் அந்த மீட்டிங்ல கலந்துட்டாங்க. அதன் பிறகுதான் இவ்வளவு நடந்த பிறகுதான் பிப்ரவரி மாதம், இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏலம் வர்ற அந்த ஏலத்துல இந்த வேதாந்தாக்காரன் ஸ்டெர்லைட் காரன் எடுக்கிறாங்க. ஏலத்துல எடுக்கிறாங்க. ஏலம் எடுத்து அதுக்கப்புறம் தான் தெரியுது, நவம்பர் மாசம் தான் தெரியுது ஏலம் எடுத்திருக்கிறாங்க. நீங்க போராடுறீங்க. அப்புறம் பார்த்தா எனக்கு நம்மளுடைய பொருளாதார பொதுச் செயலாளர் கட்சிக்கார அமைச்சு பார்த்தா ஆமா இது உண்மைன்னு சொன்னாங்க. உடனடியாக முதல் அறிக்கை விட்டது நான் தான், இது வரக்கூடாது, வர விட மாட்டோம் என்று. அப்புறம் தான் மற்றவங்க வந்தாங்க போனாங்க, எல்லாம் பேசினாங்க, எல்லாம் இருக்குது. அவங்க சட்டமன்றத்தில் பேசினாங்க, இந்த கட்சி அந்த கட்சி மத்திய இது எல்லாம் பேசினாங்க, வசனம் எல்லாம் பேசினாங்க. அதை பத்தி கவலையே கிடையாது, அது எல்லாம் வசனம் தான். முதலமைச்சர் சட்டமன்றத்தில் கோபமா பேசினார், நான் பதவியில் இருக்கின்ற வரை இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை விட மாட்டோம் முதலமைச்சர் அவர்களே. அப்புறம் தீர்மானம் வரப்பட்டார். தீர்மானம் தான் ஒரு தீர்மானம், தீர்மானம் நிறைய பார்த்துட்டு நான். தீர்மானம் என்ன? அது ஒரு அரசியல். அவ்வளவுதான். கச்சத்தீவு தெரியல உங்களுக்கு? ராமேஸ்வரத்து பக்கத்துல கச்சத்தீவு இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிற நேரத்தில் தாரவாத்து கொடுத்தாங்க. இந்திரா காந்தி அம்மையார் சட்டம் கொண்டு வரல, ஒரு நிலத்தை திருப்பி கொடுக்கணும், மற்ற நாடுக்கு கொடுக்கணும்னா அது தீர்மானம் போட்டு சட்டம் கொண்டு வரணும், அரசியல் சாசன சட்டம், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் சட்டம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரணும். எதுவும் இல்லாம இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்துட்டாங்க. அப்போ யார் கலைஞர் முதலமைச்சரா இருந்தார். இப்ப நான் இந்த கட்சி அந்த கட்சி எல்லாம் பேசல, உண்மையை சொல்றேன். அமைதியா இருந்துட்டாரு அவர். அமைதியா இருந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோம்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் கொடுத்தது கொடுத்ததுதான், இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. அதனால நம்ம மீனவர்கள் பாதிப்பு, அதை விட்டுடுங்க. இப்ப தீர்மானம் போட்ட முதலமைச்சர் நான் கேட்கிறேன், இந்த திட்டத்தை நிறுத்துவதற்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்கிறது. என்ன தீர்வு தெரியுமா? வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்கிறது, ஆறாம் தேதி சட்டமன்றம் கூடுது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த ஐயாயிரம் ஏக்கர் நம்முடைய பல்லுயிர் பாரம்பரிய பாதுகாக்கப்பட்ட மண்டலமா ஒரு சட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வர வேண்டும்.
நான் சொல்றது சரியா இல்லையா? நான் சொல்லியிருக்கிறேன், நான் ஐந்து ஆண்டு அமைச்சரா இருந்திருக்கிறேன், மத்தியில பதினஞ்சு பதினாறு ஆண்டு எம்பியா இருக்கிறேன், எனக்கு தெரியும். இவங்க பேசுறது, தீர்மானம் போடுறது, வசனம் பேசுறதெல்லாம் ஒண்ணும் ஆக போறது கிடையாது. நிரந்தரமா. ஏன்னா இந்த அரசாங்கம் போய் அடுத்தது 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 யார் வேணா எப்ப வேணா கத்தி தொங்கிட்டே இருக்கும். இதற்கு தீர்வு வேணும், நீங்க நிம்மதியா வாழணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு சட்டம். சட்டத்தை போடுங்க சட்டமன்றத்தில். காவிரி பாதுகாக்கப்பட்ட மண்டலம் சட்டம் வந்துடுச்சு, இன்னைக்கு யாரும் உள்ள போக முடியல. உள்ளனா மற்ற தொழிற்சாலைகள் அதெல்லாம் யாரும் உள்ள நடத்த முடியாதுங்க. அதே போலதான் இங்க இந்த மண்ணு பாதுகாக்கப்படணும். ஏன்னா இது எப்படி எப்படிப்பட்ட மண்ணு? கிட்டத்தட்ட எழுபது ஏரிகள் இருக்கு, இருநூறு சுனைகள் இருக்கு. சுனைகள்லாம் அது அந்த தண்ணியை குடிச்சாலே உடம்பெல்லாம் சரியா போயிடும், பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். இது எங்கேயாவது கிடைக்குமா? இது கோவில் நாற்பது கோவில் இருக்குது, மூன்று தடுப்பணைகள் இருக்கு, இருநூத்தி ஐம்பது பறவைகள் இங்கேயே தங்கி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்குது. எவ்வளவு விலங்குகள் இருக்கு. நம்முடைய அடையாளங்கள் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற அடையாளங்கள். அடையாளத்தை அழிச்சிட்டு நாளைக்கு நம்ம சந்ததிகளுக்கு என்ன சொல்ல போறோம்? என்னதை காமிக்க போறோம்? ஒண்ணும் இல்லை. டங்ஸ்டன் சொல்றோமா காமிக்க போறோம்? அவன் கொள்ளக்காரன் கொள்ளடிச்சுட்டு போயிட போறான், அவ்வளவுதான். இதெல்லாம் நம்ம பாரம்பரியம், நம்ம மண்ணு. சோறுக்கு என்ன பண்ண போறோம் நாளைக்கு? அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இதற்கு தீர்வு சட்டம் வரணும். இவங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்காதீங்க, ஏத்துக்காதீங்க. நானும் தான் சொல்றேன், நான் உங்க கூட ஒருத்தன், நானும் உங்க கூட போராட போறேன். இந்த சட்டம் வர வரைக்கும் நானும் போராட போறேன் கூட. இது போன்று எட்டு வழி சாலை சொன்னாங்க. சென்னையிலிருந்து சேலத்துக்கு எட்டு வழி சாலை. ஏற்கனவே சென்னைக்கு சேலத்துக்கு அஞ்சு ரோடு இருக்கு, அஞ்சு ஹைவேஸ் இருக்கு, நேஷனல் ஹைவேஸ் அஞ்சு இருக்கு. ஆறாவதா இன்னொன்னு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அதுல என்னன்னா பத்தாயிரம் ஏக்கர் நிலத்தை அழிச்சு அது மேல ரோடு போட போறோம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இதுக்கு மேல ரோடு இல்லைன்னா பரவாயில்ல, அஞ்சு ரோடு இருக்கு, எதுக்கு உனக்கு ஆறாவது ரோடு? இறங்கி போராடின போராடின மக்கள் கருத்து கேட்டா போராடின, கடைசியில என் பேர்ல கேஸ் போட்டேன் ஹைகோர்ட்டு கேஸ் போட்டு திட்டம் நிறுத்திட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனேன், மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்கேயும் நான் போனேன். அங்கேயும் போட்டா இல்ல இந்த திட்டத்தை ஆய்வு பண்ணு, அது இன்னும் பத்து வருஷம் ஆயிடும். இதுதான். அதனால இப்போ நமக்கு வேண்டியது இந்த சட்டம். அதுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கணும். சும்மா நம்ம போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அதை பண்ணிட்டு அவங்க அரசியல் கட்சி வந்து பேசிட்டு போயிடுவாங்க, வசனம் பேசிட்டு போயிடுவாங்க. அது அப்புறம் நான் தான் நீ தான் இல்ல சொல்லி சொல்லி போயிடுவாங்க. அது வேற வட்டம் போட்டோம். அதெல்லாம் தீர்வு இது பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்ட மண்டலம். ஐயாயிரம் ஏக்கரும் யாரும் வருங்காலத்துல யாரும் டச் கூட பண்ண முடியாது, தொட முடியாது.
நமக்கு அப்படியே இருக்கும். அதற்கு என்னென்ன செய்யணுமோ நிச்சயமா நாங்க செய்யறோம், நாங்க செய்யறோம். நீங்க இருங்க, பின்னாடி எல்லாம் உறுதுணையா இருங்க, வாங்க. ஏன்னா போராடாம எதுவுமே கிடைக்காது. நீங்க போராட்டத்தினாலதான் இது இவ்வளவு வந்திருக்குது. நீங்க போராட்டத்தினாலதான் இவ்வளவு வந்து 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 வெளியிருக்கு. இதோ வராங்க, போறாங்க, பேசுறாங்க, நானு நீ அப்படி அவங்க இவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால அதை விட்டாதீங்க, நாங்க இருக்கிறோம், தொடர்ந்து இதை போராடிட்டு இருக்கோம். இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆறாம் தேதி நடைபெற சென்னையில நடைபெற இருக்கிறது. அதுக்கு ஒரு வாங்க, கொஞ்சம் பேர் வாங்க, சட்டமன்றத்துக்கு வெளியில நாங்க போராடுறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சட்டம் வேணும்னு சொல்லுங்க. இந்த மண்ணை பாதுகாக்கிற சட்டம் வேணும், தீர்மானம் பத்தாது, எனக்கு சட்டம் வேண்டும் என்று கேளுங்கள், கோரிக்கை வையுங்கள். அதுக்கு அத்துணை என்னென்ன செய்யணுமோ நான் இருக்கிறேன். நானும் உங்க கூட சேர்ந்து ஒருவனா நான் போராடி இந்த திட்டத்தை நிரந்தரமாக நாம் நிறுத்துவோம். நம் மண்ணை பாதுகாப்போம், நம் அடையாளங்களை பாதுகாப்போம். இது இந்த பகுதி மட்டும் இல்லை, எந்த தமிழ்நாட்டில் எந்த பகுதினாலும் இதுதான் என்னுடைய நிலை. நேற்று கன்னியாகுமரி போயிருந்தேன். கன்னியாகுமரியில கிள்ளியூர் ஒரு பகுதியில் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஏக்கர் அங்கே அணு கதிர் நிறைய, அங்கே அணு கதிர், அதாவது அணு கனிம வளம் மோனோசைட்னு ஒண்ணு, அங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கிராமம் அதை காலி பண்ணி கீழே எடுக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறேன். அங்கேயும் போய் நான் சொன்னேன், நான் போராடுவேன், நான் இருக்கிறேன், நான் வரேன். இது வந்து இது நிச்சயமா இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது, இது தேவை கிடையாது. இது நிச்சயமாக எல்லோரும் சேர்ந்து கட்சி அதெல்லாம் ஜாதி கட்சி ஜாதி எல்லாத்தையும் விட்டுடுங்க. நம்ம எல்லாம் இந்த மண்ணு நம்ம மண்ணு, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணு, நம் சந்ததியினரே இந்த மண்ணுல வாழணும். அதற்கு நல்ல மண்ணு நம்ம அவங்க விட்டு போகணும், விட்டு செல்லணும். அது இல்லாம நம்ம அடையாளங்கள் எவ்வளவோ இருக்குது, ஆயிரக்கணக்கான அடையாளங்கள் இருக்கு. அதெல்லாம் நாம் பாதுகாப்போம், ஒன்றிணைவோம், பாதுகாப்போம். இந்த டங்ஸ்டன் திட்டத்தை எதிர்ப்போம், இந்த டங்ஸ்டன் திட்டத்தை வர விட மாட்டோம். இதற்கு சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, சட்டத்தை கொண்டு வா, சட்டத்தை கொண்டு வா. டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம், வேண்டாம். எங்கள் மண்ணை பாதுகாக்க வேண்டும். நாங்கள் இங்கே தான் இருப்போம். இதுதான் எங்களுடைய அடையாளம், இதுதான் எங்களுடைய அடையாளம். கடுமையாக டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கத்தை நாங்கள் எதிர்ப்போம், எங்களுக்கு வேண்டாம் என்று உறுதியோடு, உறுதியோடு, உறுதியோடு நம்பிக்கையோடு இருங்கள். நாங்கள் இருக்கின்றோம். நன்றி.